யுகயுகமாய் சமர்வீரா அத்தியாயம் நாற்பத்தி இரண்டு. திவா இப்போது நம்பியாரை தேடி போனான். அவர் அங்கில்லை. அதனால் ஜெயிற்கு அழைத்தவன், டேய் உங்க அப்பனை காணலடா, என்ன பண்றது? இரு இரு, நான் விசாரிச்சதுல தாஸ் தான் அவனோட ஆட்களை கூப்பிட்டுருக்கான். அப்ப ரெண்டு எதிராளிகளும் மறுபடியும் சேர்ந்துட்டானுங்களா இருக்கும், என்னன்னு தெரியலையே. அதுவும் நல்லது தாண்டா, ரெண்டு பேரையும் மொத்தமா போட்டு தள்ளிடலாம். டேய், இதுக்கு மேல இவனுங்களை விட்டு வச்சா நாளைக்கு நமக்கும் நம்மளுடைய பிள்ளைங்களுக்குமே பிரச்சனையா இருப்பானுங்கடா. இன்னையோட ஒரு முடிவு கட்டணும் என்று நேராக தெரிந்த போலீஸை வைத்து அப்படியே தனுஷின் போன் எங்கிருக்கிறது என்று கண்டுபிடித்தான். அவனது போன் ஸ்விட்ச்ட் ஆஃப் என்று வந்தது. அதுவும் அவர்கள் வீட்டுக்கருகில்தான் லாஸ்ட் லொகேஷன் என்று காண்பித்தது. அப்படியே தலையை பீத்து கொண்டிருக்கும் பொழுது அகல் அழைத்தாள். இவ எதுக்கு இப்ப போன் பண்றா என்று எடுத்து சொல்லுடி என்று கொஞ்சம் இறுக்கமாகவே பேசினான். என்னாச்சுடா, குரல் ஒரு மாதிரியா இருக்கு? நீ எதுக்கு ஃபோன் பண்ண அத சொல்லு. அது ஹாஸ்பிட்டல் போகணும்னு வர சொல்லியிருந்தனே. மறந்துட்டேன்டி, இங்க வேற ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. தனுஷ காணல, கடத்தியிருப்பானுங்க போல. அவன் பாவண்டி, வாழ்க்கையில எதையுமே நிம்மதியா அனுபவிச்சதே இல்ல. தாஸ் பண்ணியிருப்பான்னு தான் தோணுது. ஆனா இந்த முறை அவனோட இடம் எதுலையுமே அவனுக்கு இல்ல. இப்ப வேற எங்கேயாவது கொண்டு போயிருப்பானுங்களோன்னு தான் தோணுது. அடுத்த ஸ்டேட்னா எப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன் கைது பண்ண வருவாங்களா? அது இல்லடி, இடம் தெரியாம போய் மூணு பேரும் மாட்டிக்க கூடாதுல. சரியா ஒரு மணி நேரம் ஆகியிருக்கு, எல்லையை தாண்டவும் வாய்ப்பில்ல. அவன் லாஸ்ட் லொகேஷன் நம்ம வீட்டு பக்கம் தான் காமிக்குது. இங்கிருந்தே ஸ்கெட்சை போட்டு தூக்கிட்டானுங்க போல. அச்சச்சோ, கனிகாவும் ஸ்கூலுக்கு போயிருக்காளே போ என்று பதறி போனாள். அவளை திவா கூட்டிட்டு வந்துட்டான், நீ கவனமா இருன்னு அங்க செக்யூரிட்டிங்க கிட்ட சொல்லியிருக்கேன், ப்ளீஸ் என்னை தொந்தரவு பண்ணாத என்று பேசினான். அகலோ, டேய் டேய் எதுக்குடா கலங்குற, அவனுக்கு ஒன்றும் ஆகாது. நீங்களாம் கத்தியை தீட்டினா அவன் புத்தியை தீட்டுவான்டா. கையில் ஆயுதம் எடுக்க மாட்டான் தான், ஆனால் மூளையை தீட்டி வச்சிருப்பான் எப்போவுமே. இதுக்குள்ள அவன் கண்டிப்பா ஏதாவது ஐடியா பண்ணியிருப்பான். ஏய் ஏய் இப்ப என்ன சொன்ன? கையில ஆயுதம் எடுக்க மாட்டான்னு தானே? Thanks D lawyer, அவன் கையில ஸ்மார்ட் வாட்ச் இருக்கு, அது இப்பதான் ஞாபகத்துக்கே வருது. இவ்வளோ நேரம் ஞாபகமே இல்லடி. ஆனா அது மொபைல் கூட தானே கனெக்ட் ஆகியிருக்கும். அவன் வாட்ச்ல சிம் போட்டிருக்காண்டி. ஐயோ விடு விடு, நான் அவனை கண்டுபிடிச்சிருவேன்னு நம்பிக்கை வந்துருச்சு. ம் தனுஷை சீக்கிரமா கூட்டிட்டு வா, மற்றவனுங்களை என்ன வேணா செய், அவனை பத்திரமா காப்பாத்தி கூட்டிட்டு வந்துரு என்று போனை வைத்தவளுக்கும் தனுஷை நினைத்து கண் கலங்கியது. பெற்ற அப்பனுகளை இவனுங்களை கொல்வதற்கு வெறி பிடித்து அலையிறானுங்களே என்று அப்படியே யோசித்து கொண்டே இருந்தாள். வாழ்க்கை சிலருக்கு மலர்பாதை, சிலருக்கோ முள்பாதை. ஆனால் இவர்கள் மூன்று பேருக்கும் மட்டும் நெருப்பு குழம்பாக பாதையாகவே அப்படியே அமைத்து கொடுத்து விட்டார் கடவுள். என்ன செய்வது? அப்படியே கலங்கி போய் உட்கார்ந்து விட்டாள். திவா கனிகாவை ஸ்கூலிலிருந்து அவசரமாக அழைத்து வந்தவன் வீட்டில் விட்டுவிட்டு கிளம்பவும் அவனை அப்படியே இறுக்கமாக கட்டிக்கொண்டாள்.
என்னடி? இல்ல, உன்னை நம்பி மட்டும்தான் நான் இருக்கேன் மாமா. கவனமா இரு, தனுஷை எப்படியாவது கூட்டிட்டு வந்துரு, அவன் பாவம் என்று கண் கலங்கினாள். அவளை பார்த்தவனுக்கோ தொண்டை காய்ந்தது. தனுஷின் நிலை என்னவென்று அவனால் சொல்ல முடியவில்லை. இங்க பாருடி, எங்களோட இருந்த அனுபவத்துல கண்டிப்பா அவன் ஏதாவது தப்பிக்க ட்ரை பண்ணிட்டு தான் இருப்பான். நாங்க பாத்துக்கிறோம். அது வரைக்கும் அகலையும் குழந்தையையும் பாத்துக்க. இங்க செக்யூரிட்டி போட்டிருக்கோம், கவனம் என்று விட்டு வெளியே வந்தான். அடுத்தடுத்து இருவருமே யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே அவனிடமிருந்து வாட்ஸ்அப் மெசேஜ் என்னவென்று பார்த்தால் லொகேஷனை ஷேர் பண்ணியிருந்தான். அதை பார்த்தவனுக்கோ பகீர் என்று இருந்தது. அது கருணாமூர்த்தியின் பண்ணை வீடு. இங்கிருந்து போகவே ஒரு மணி நேரத்துக்கு மேலாகும். அது சிட்டியை தாண்டி அடுத்த டிஸ்ட்ரிக்டின் எல்லையில் இருந்தது. அது சரி, இவனுங்களுக்கெல்லாம் இதே வேலையா போச்சு என்று தனுஷ் இருக்கும் இடத்தை நோக்கி விரைந்தனர் இருவருமே. அங்கேயோ தாஸ் இன்னும் வரவில்லை. அவனது ஆட்கள் நம்பியாரையும் தனுஷையும் கடத்தி வைத்திருந்தனர். தாஸ் வருவதற்காக காத்திருக்கின்றனர். நம்பியாரினை ஒரு சேரில் இருக்க வைத்து காலையும் கையையும் சேரோடு சேர்த்து கட்டி வைத்திருந்தனர். தனுஷின் கையை மட்டும் தூணில் கட்டி வைத்திருந்தனர். இவனுங்களுக்கெல்லாம் கேங்ஸ்டர்னு சொல்றதுக்கு அருகதையே இல்லப்போ. எங்க ரெண்டு அண்ணனுங்க கால் தூசிக்கு கூட இவனுங்கெல்லாம் யோசிக்கவே மாட்டானுங்க. அடே, ரெண்டு டானோட தம்பியவே கடத்திருக்கீங்கடா நீங்க. அந்த புறம்போக்கு தாஸ் சொன்னதை கேட்டுக்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணலாமா என்று புலம்பிக் கொண்டிருந்தான் தனுஷ். நம்பியார் அவனை பார்த்து, தாஸ் போட்ட எச்ச புழுக்கதானடா நீ எல்லாம், உன்னையெல்லாம் பிறக்கும் போதே கொல்ல சொன்னேன், கேட்டானா பாரு, இப்போ அனுபவிக்கிறான். அடே கிரிமினல் கிழவா, உன்னையெல்லாம் உங்க அம்மா கருவழியா அழிச்சிருந்தா இப்படியான விஷமா பிறந்து கேவலமான காரியத்தையெல்லாம் செஞ்சிருக்க மாட்டடா. இருடா, உனக்கு உன் நண்பனும் எதிரியுமான பன்னீர் தாஸ் வந்து இல்ல பன்னிதாஸ் வந்து இப்ப வந்து தருவான் பாரு. சொல்லப்போனா உன் மகன் தீபன் தானே அவன் மகனை கொன்னது, உன்னையும் உன் மகனோட அனுப்பத்தான் கடத்தியிருப்பான். அது தெரியாம என்ன வம்பு கிழக்கிற நீ நாரமண்டையா, போடா என்று தன்னுடைய காலுக்கு கீழ் கிடந்த டப்பாவை எத்தி அவர் தலையில் விழ வைத்தான். டேய் டேய் பரதேசி, உனக்கு இந்த வாழ்க்கை கிடைச்சும் இப்படி ஆடுறியே, உங்க அப்பா உன்னை மட்டும் மகனா ஏத்துக்கிட்டு இருந்தா எப்படியெல்லாம் திமிரோட இருந்திருப்ப. ஆட போடா வெத்து வேட்டு, எங்க அப்பனை விடவும் நல்லா பாத்துக்கிற ரெண்டு அண்ணனுங்க இருக்காங்க எனக்கு. ரெண்டு சிங்கங்களும் இப்ப என்னை தேடி வருவாங்க பாரு. உன் மூத்த மகன் உயிரோட இருந்திருந்தா கூட உனக்காக உயிரை கொடுக்க கூட வரமாட்டான். பணம் சொத்து வருதேன்னு நீ செத்தாலும் பரவாயில்லைன்னு நினைச்சிருப்பான்டா அவன். ஆனா இப்ப பாரு, எனக்காக உயிரையும் கொடுத்து என்னை காப்பாத்துறதுக்கு என் அண்ணனுங்க ஓடி வருவாங்க. நீ என்னை கேவலமா சொல்றியா, சொல்லிக்கோ. அந்த பன்னிதாஸ் நாதாரியால மட்டும்தான் என் பிறப்பு இப்படியாகிருச்சு. ஆனா வளர்த்ததென்னமோ எங்க அம்மா தேவகி இன்ஜினியர். இந்தாளு காதலு அது இதுன்னு சொல்லி ஏமாத்தி புள்ளைய கொடுத்துட்டாரு. ஆனாலும் என்ன நேர்மையா தாண்டா வளர்த்தாங்க. சரியாக அதே நேரம் பார்த்து தாஸ் உள்ளே நுழைந்தவன் நேராக வந்து தனுஷின் கன்னத்திலேயே வேக வேகமாக அறைந்தான். அதில் தனுஷின் உதடுகளில் ரத்தம் வந்தது. அவன் ஒரு ரிட்டையர்டு போலீஸ் ஆபீசர் என்பதால் மட்டுமே அவனது அடி தனுஷுக்கு வேக வேகமாக இறங்கியதில் உதடுகள் எல்லாம் கிழிந்து ரத்தம் வந்திருந்தது. அப்படி இருந்தும் கூட தாஸை பார்த்து முறைத்தவனோ, என்ன தகப்பா, என்னை பார்க்கும்போதெல்லாம் உனக்கு உள்ளுக்குள்ள அப்படியே எரியுதா? எரியணும்ல, நீ செஞ்ச காரியம் அப்படி இல்ல. உனக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சு மனைவி மகன் இருக்கிறத மறைச்சிட்டு எங்க அம்மாவை காதல்ங்கிற பேரில் ஏமாத்தி அவங்களோட வாழ்ந்த இல்ல நீ. உனக்கு என்னை பார்த்தா நீ பண்ண தப்பெல்லாம் ஞாபகத்துக்கு வந்து எரியத்தாண்டா செய்யும். அதை கேட்ட தாசோ கோபம் தலைக்கேறி, இருடா இரு, உன்னை அப்புறமா வச்சுக்கிறேன், இந்தா இவனை கொன்னு போட்டுட்டு உங்கிட்ட வரேன். இந்த நாய் பெத்து போட்டது இவன் சொல்லித்தான் என் மகன் நந்தகுமார கொன்னுட்டான். இவன் பொண்ணை தூக்கத்தான் போனேன், இவனை பத்தி தான் தெரியுமே, அதெல்லாம் இவனுக்கு வலிக்கவே செய்யாது. கோடி கணக்கிலான பணத்துக்கு ஆசைப்பட்டு பெத்த மகனையே குற்றவாளி ஆக்கணவன் தானே இவன் என்று நம்பியாரின் பழைய கதைகள் அத்தனையையுமே எடுத்து விட்டான் தாஸ். அதை கேட்ட நம்பியாரோ, நீ மட்டும் என்ன ஒழுங்கா? கருணாமூர்த்தி ரேப் பண்ண அத்தனை பொண்ணுங்களையும் கூட சேர்ந்து நீயும் தானே அனுபவிச்ச. அப்படி இருந்தும் செத்து போயிட்டான் அந்த பொண்ணு. அந்த பொண்ணுங்க கேஸையெல்லாம் முடிக்க கோடிக்கணக்கில் பணம் வாங்கிட்டு தானடா செஞ்ச நீ. கமிஷனருங்கிற பேர்ல இருந்துகிட்டு அத்தனை குற்றத்தையும் செஞ்சிருக்க தானே நீ என்று மாற்றி மாற்றி ஒருத்தர் ஒருத்தரை இன்னொருத்தர் சொல்லி சொல்லி ஒரு நிலையில் தாசுக்கு கோபமே வந்துவிட்டது. அப்படியே அந்த கோபம் தாழாமல் நம்பியாரை அடித்தான் தாஸ். அதை பார்த்து சிரித்த தனுஷை ஒரு கட்டையை எடுத்து வந்து அடித்தான் தாஸ். அவன் அழாமல் தாங்கிக் கொண்டிருக்க அப்போதுதான் சரியாக ஜெய்யும் திவாவும் உள்ளே நுழைந்தனர். இவர்கள் எப்படி இங்கே என்று அதிர்ந்த தாசோ முதலில் நம்பியாரின் கட்டுகளைத்தான் அவிழ்த்துவிட்டு அவரை ஒளித்து வைக்க தன்னுடைய ஆட்களை சொன்னார். தனுஷின் கழுத்தில் கத்தியை வைத்தவாறே ஜெய்யினை பார்த்தார். அவனோ, நான் என்ன உன் மகனையா காப்பாத்த வந்தேன்? உனக்கே பாசம் இல்ல, அப்புறம் எனக்கு எப்படிடா இருக்கும் என்று பேசியவனோ, எங்கப்பா எங்கடா, எங்க அப்பனை எங்கடா வச்சிருக்க சொல்லு, அவரை காப்பாத்துறதுக்கு தாண்டா நான் வந்திருக்கேன். என்னதே, உங்க அப்பாவை காப்பாத்துறதுக்கு வந்திருக்கியா? இதென்ன புது கதையா இருக்குது? உங்க அப்பா ஒன்னும் இல்லையே, நான் எதுக்கு அவனை கடத்த போறேன் என்று அவசர அவசரமாக பதில் சொன்னார் தாஸ். இங்க பாரு தாஸ், எங்க அப்பா கிட்ட இருக்க மொத்த சொத்துக்களுமே எனக்கு வேணும். அதை எழுதி வாங்குறதுக்கு தான் நான் வந்தேன், அதுக்காகத்தான் வந்திருக்கேன். இப்ப அவரோட சொத்துக்களை எல்லாத்தையும் எழுதி வாங்குறதுக்கு உதவி செஞ்சேன்னு வையே, உனக்கு ஒரு பங்கு தானே, அவர் எங்க வச்சிருக்க என்று கேட்டான். அவன் சொல்வதை கேட்டு நம்ப முடியாமலும் நம்பாமல் இருக்க முடியாமலும், டேய் நம்பியாரை இங்க கொண்டு வாங்கடா என்று நன்றாக யோசித்து பார்த்து தன்னுடைய ஆட்களிடம் சொன்னார் தாஸ். அவர்களோ நம்பியாரை அவிழ்த்து விட்டதுமே நம்பியாரோ வந்து தாஸை அடிப்பதற்கு ஓடி வந்தவர் மகனை பார்த்ததுமே திசை திரும்பி அவனது கழுத்தை பிடித்து கொண்டார். அவரது கையை தட்டிவிட்டவன் தனுஷினை எப்படி விடுவிக்கலாம் என்று நிதானித்து அமைதியாகவே நின்றிருந்தான். தனுஷின் கழுத்தில் கத்தி. இவர்கள் இருவரையுமே சுற்றி ஆட்கள் என்று தாஸ் எல்லோருக்குமே வில்லனாக மிரட்டி கொண்டிருந்தார். அப்போது சரியாக திவா மெதுவாக தனுஷிடம் கண்களை காட்ட அப்பா என்று அழைத்தான். அவனது அந்த அழைப்பு ஒரு நொடியேனும் அவரை நிலைகுலைய செய்தது. அது போதுமே ஜெய்யுக்கு. அடுத்த நொடியே தாசின் கையில் இருந்த கத்தி தெறித்து வந்து நம்பியாரின் காலின் கீழே விழுந்தது. அதை வேகமாக எடுத்து ஜெய்யின் கழுத்தில் வைத்தவர், உன்னையெல்லாம் அந்த பிரச்சனையிலேயே கொன்னு போட்டிருந்தா எனக்கும் இவனுக்கும் பகையே வந்திருக்காது. நீ செத்து பத்து வருஷமாகி இருக்கும். உன்னை அழிக்க இப்படியெல்லாம் போராட வேண்டியது இருந்திருக்காது என்று கழுத்தில் கத்தியை வைத்து அழுத்தினார். அதற்குள்ளாக திவாகர் ஓடிச் சென்று தனுஷின் கையை அவிழ்த்து விட்டான். திவாவையும் தனுஷையும் தாஸ் தன்னுடைய ஆட்களோடு சூழ்ந்து கொள்ள ஜெய்யினை நம்பியார் பிடித்து இழுத்து அடிக்க என்று மாற்றி மாற்றி அங்கே சண்டைதான் போய்க் கொண்டிருந்தது. ஒருவரை மாற்றி ஒருவர் சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். இப்போது திடீரென்று துப்பாக்கியின் சத்தம் கேட்டது. இரண்டு துப்பாக்கிகள் ஒன்றாக வெடித்தது. அப்படியே தாசின் ஆட்கள் தெறித்து ஓடிவிட்டனர். திவா அப்படியே துப்பாக்கியை பயன்படுத்திய இருவரையுமே பார்த்தவாறே நின்றிருந்தான். தாசிடமிருந்து தனுஷை காப்பாற்ற திவா அவரோடு போராடி கொண்டிருக்க அவரது துப்பாக்கியை எடுத்த தனுஷோ சட்டென்று அவரையே சுட்டுவிட்டான். அதே நேரம் ஜெய்யின் கையில் இருந்த துப்பாக்கியை பிடித்து வளைத்து அவனையே சுடுவதற்கு வாய்ப்பு கிடைக்குமா என்று பார்த்த நம்பியாரின் நெற்றியிலேயே ட்ரிகரை வைத்து அழுத்தி சுட்டுவிட்டான் ஜெய். இருவருமே அவரவர் தகப்பனை சுட்டுவிட்டு அப்படியே அமைதியாக கண்களை மூடி நின்றிருந்தனர். அங்கு திவா மட்டும்தான் சுதாரித்தான். திவா உடனே சுதாரித்து கொண்டவன் இருவரின் கையிலிருந்த துப்பாக்கியையும் வாங்கி துடைத்து தாசின் கையிலும் நம்பியாரின் கையிலும் வைத்துவிட்டு இருவரின் கையையும் பிடித்து இழுத்து ஓடி வந்தவன் காரில் தள்ளி அவனும் ஏறிக்கொண்டு வெகு தூரம் வந்து ஒரு ஆற்றின் கரையில் காரை நிறுத்தியிருந்தான். ஜெய் ஜேசி என்ற டானாக உருமாறி எத்தனையோ சண்டையை பார்த்தாலும் கூட கொலை செய்திருந்தாலும் பெற்றவனையே கொல்லும் நிலைமை வந்ததை நினைத்து அப்படியே உறைந்திருந்தான். அவர் ஒரு மிருகம்தான், சாக வேண்டிய ஆள்தான். ஆனாலும் மனது அமைதியை கேட்க அப்படியே அமர்ந்திருந்தான். தனுஷிற்கோ, நானா அவனை கொன்றேன், எப்படி எப்படி இது சாத்தியம், இது வேண்டாம் என்றுதானே இருந்தேன் நான் என்று கலங்கி போனான். இருவரையும் காரிலிருந்து இறங்க சொல்லி ஆற்றில் பிடித்து முக்கியவன் இன்றோடு மூன்று பேருக்கும் உள்ள எல்லா பாவமும் தோஷமும் போகட்டும் என்று வேண்டிக் கொண்டான். மூவருமாக ஆற்றில் மூழ்கி எழுந்து வீடு வந்து சேர்ந்தனர். அவர்களை பார்த்ததும் தான் போன உயிரே மீண்டு வந்த மாதிரி அகலுக்கும் கனிகாவிற்குமே இருந்தது. என்ன என்னாச்சு, ஈரமா வேற வந்திருக்கீங்க, எங்கிருந்தா இவன், யார் கடத்தினது? அதெல்லாம் எதுக்கு, உள்ள போங்க, அவனைத்தான் கூட்டிட்டு வந்துட்டோம்ல என்று திவா சத்தமிட அகல்விழியோ ஜெயினை அழைத்து சென்றாள். கனிகாவோ திவாவின் அருகிலேயே நின்றிருக்க தனுஷினை பிடித்து அமர வைத்தவன் அவனது தோளில் கை போட்டு, நீ வேண்டான்னு நினைச்ச, ஆனா விதி உன்னாலதான் அது முடியணும்னு இருந்திருக்கு. எத்தனையோ பாவத்தை செஞ்சவன், அவனுக்காகலாம் வருந்த வேண்டாண்டா. இல்ல இல்ல பாஸ், இந்த ஆளை எங்க அம்மா அவ்வளவு நேசிச்சாங்க. ஒரு நாள் கூட இவரை பத்தி தப்பா சொன்னதே இல்ல. ஆனா அவரால தான் எங்க அம்மா செத்து போனாங்க. அதுக்கு பிறகாவது இந்த ஆளு என்னை நல்லா பார்த்துருந்துருக்கலாம். இல்ல இல்ல, என்னை அனாதைன்னு சொல்லி அம்போன்னு விட்டுட்டான் இவன். இப்போ இப்படி வந்து முடிஞ்சிருச்சு என்று கண் கலங்கினான் தனுஷ். டேய், அப்படி பார்த்தா ஜெய்யோட நிலைமை அதை விட மோசம்டா. அவனை நினைச்சு பாரு, எல்லாம் நல்லதுக்கே. டேய், இன்னும் ஏன்டா அப்படியே இருக்க? எனக்கெல்லாம் இதே ஊர்ல இருந்தும் கூட நான் செத்துட்டதாகவே நினைச்சு என்னை மறந்துட்டாங்க. எல்லாருக்குமான வாழ்க்கை நமக்கு அமையல. நாம எல்லாரும் போராடித்தானே வாழ்ந்தோம் இன்னைக்கு வரைக்கும். இனியாவது நிம்மதி கிடைக்கட்டும்னு தான் இந்த வாழ்க்கை நினைச்சிருக்கும் போல. அதான் இப்படியெல்லாம். வா, உன் ரூமுக்கு போ, தூங்கு, அப்புறமா பேசிக்கலாம் என்று அவரவர் அறைக்குள்ளாக புகுந்து கொண்டனர். அகலோ தனது மடியில் தலை வைத்து படுத்திருந்த ஜெய்யின் தலைமுடியை கோதி கொடுத்தவாறே, போகட்டும், எல்லாத்தையும் மறந்துரு, போதும் உன் வேதனையெல்லாம், இன்னையோட முடியட்டும், மனசை சாந்திப்படுத்திக்கோ என்று அவனது நெஞ்சை தடவி விட்டவள் அவன் அருகில் படுத்து வாஞ்சையாகவே கட்டிக்கொண்டாள். இரவு எல்லோருமே மொட்டை மாடியில் அமர்ந்திருக்க, பாஸ் பாஸ் ஒன்னு சொல்ல மறந்துட்டேன் என்று வாட்சினை எடுத்து அதிலுள்ள மெமரி கார்டினை எடுத்து லேப்டாப்பில் போட்டு காண்பித்தான். அதில் தாசும் நம்பியாரும் மாற்றி மாற்றி பேசிய வீடியோ இருந்தது. அது போதுமே, கருணாமூர்த்தியின் வண்டவாளத்திலிருந்து அவர்கள் ஐந்து பேரும் செய்த எல்லா குற்றமும் அதிலிருந்தது. இனி தண்டனையை அரசால் கொடுக்க முடியாதுதான். ஆனால் இவர்கள் மேலிருந்த பழியை இல்லை என்று நிரூபிக்க ஆதாரம் கிடைத்ததில் சந்தோஷமே. அதை அப்படியே எங்கெங்கு அனுப்ப வேண்டுமோ அனுப்பி வைத்தான் தனுஷ். ஜெய் மற்றும் திவாவின் நீண்ட பத்து வருட போராட்டங்கள் முடிவுக்கு வந்திருந்தது. நம்பியாரும் தாசும் ஒருத்தருக்கொருத்தர் சண்டை போட்டு தங்களை தாங்களே சுட்டு கொண்டனர் என்று கேஸ் முடிக்கப்பட்டிருந்தது. இனி அவர்கள் வாழ்வில் எந்தவிதமான அநீதியும் குறுக்கிடாது என்று நம்புவோம். சுபம். ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த கதையை பத்தியும் என்னுடைய குரலை பத்தியும் உங்களுடைய கருத்துக்களை தன்மையா பதிவு பண்ணிடுங்க. இந்த கதையுடைய இரண்டாம் பாகம் வில்லோனின் கீர்த்தனமே யுகயுகமாய் சமர்வீராவுடைய தொடர்ந்த பாகம்தான் இது. இந்த இரண்டாம் பாகத்தை கேட்கறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதேபோல் மீண்டும் சுவாரஸ்யமான நாவலுடன் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.